மனசாட்சிக்கு ரொம்ப பயந்து நடக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களான மகர ராசி அன்பர்களே, இந்த காலத்துல எல்லாம் மனசாட்சினா என்னன்னு கேட்கிற இடத்துல இருக்கிறோம். ஆனா இன்னைக்கும் மனசாட்சிக்கு பயந்து நடப்பவர்கள் எங்கள் சகோதர சகோதரிகள். உண்மைதானே? அதனாலதான் தர்மம் கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயோ மழை பெய்யுதுன்னு சொல்றோம்ல, அப்பப்ப நமக்கு ஆண்டவன் கெட்டு போற விஷயத்த முன்னாடியே காட்டி கொடுத்து கெட்டு போகாம தடுக்கிறான்ல, தர்ம தேவதை அங்கங்க நிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் இந்த மகரத்தினால நடக்குது. உங்க வீட்டுல ஒரு மகர ராசி இருந்தாங்கன்னா நீங்க கொண்டாடணும், கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். மகர ராசியில பிறந்தவங்க வீட்டுல இருந்தா தெய்வம் உங்க வீட்டுல இருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன செய்யக்கூடாது? மகர ராசிக்காரர்கள் நம்பிக்கைக்கு நாம மோசடி செய்யக்கூடாது. மகர ராசிக்காரர்களுடைய பெயின் என்ன தெரியுமா? நம்பிக்கை மோசடி தான். அவங்க நம்புறது எதுவுமே நடக்காது. உண்மைதானே? கரெக்டா தானே சொல்றேன்? நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப நம்புனீங்கன்னா அது ஃபிளாப்பு. அது உறவாக இருக்கட்டும், பிசினஸா இருக்கட்டும், அதே மாதிரி படிப்பா இருக்கட்டும், அதிகாரத்துவமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், கலையா இருக்கட்டும், ரொம்ப நம்பாதீங்க. எதுவா இருந்தாலும் கடவுள் மீது பாரத்தை போட்டு மனசாட்சிக்கு உட்பட்டு நீங்க செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு மகேசன் கொடுக்கிற வெற்றி கிடைக்கும். மகேசன்னா யாரு? கடவுள். கடவுள் உங்கள்கிட்ட நேரா பேசுவார். நம்புங்க மகர ராசிக்காரர்களே, கடவுளின் அவதாரம்னு யார சொல்லலாம்னா 12 ராசியில மகரத்தை ஈஸியா சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதுதான் கடவுளின் அவதாரம். அப்படிப்பட்ட இந்த கடவுளின் அவதாரமாக இருக்கக்கூடிய மகர ராசி மனசாட்சிக்கு பயந்து பயந்து பயந்தே பல விஷயங்களை வெளிப்படுத்த முடியாம இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு கண்ணு தான் குருடாயிடும் அப்படின்னுவாங்க, காது செவிடாயிடும்னுவாங்க. நல்ல விஷயங்களை கூட சொல்ல முடியாமல் மனம் குருடாக போனவர்கள் நிறைய பேர் மகரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு துணிச்சலை இறைவன் கொடுப்பார் பாருங்க. யார் கொடுப்பா இந்த துணிச்சலை? யார் கொடுப்பா? வராகி தேவி குடிப்பா. வராகி. இந்த வராகி தேவியோடைய அனுகிரகம் இந்த மகரத்திற்கு அமையும். ஏன்னா தேவி அந்த நேரத்துல அந்த துணிச்சலை கொடுப்பா. நரசிம்மர் கொடுப்பார். ஒரு தூணுல இருந்து பிளந்து வரார் நரசிம்மர். யாரை அழிக்கிறதுக்கு? இரணிய கசுப்பு அழிக்கிறதுக்காக.
தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னுவான். மகரத்திற்கு அதேதான். அவர்களுக்கு புண்ணிய கணக்கு மட்டும்தான் உங்களுக்கு பலம் கொடுக்கும். நீங்க புண்ணியத்தை நிறைய பண்ணிக்கிட்டே இருங்க, அது உங்களை ஒரு நேரம் உயர்த்தும். ஆனால் அதே நேரத்துல இந்த நம்பிக்கை துரோகம், நீங்க நம்பின உறவுகள் பண்ண துரோகம், அந்த பெயின் இருக்கு பாருங்க, அது உங்களால தாங்கவே முடியாது. அப்போ நீங்க இறை வழிபாட்டுக்குள்ள போக போக போகத்தான் மனம் பக்குவம் அடையும். இறைவனை நீங்க சரணாகதி அடைவதுதான் வழி. ஒண்ணு, நீங்க பிசினஸ் மேக்னட்டா இருக்கீங்க, ஒருத்தவங்களை எதிர்த்து உங்களுக்கு செய்வனை வச்சுட்டாங்க, கோளாறு வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்க நரசிம்மரை முதல்ல புடிங்க. கடல்ல சிக்கிக்கிட்டீங்கன்னா வராகிய புடிங்க. எனக்கு நிம்மதி வேணும், எல்லாம் ஆண்டவன் கொடுத்துட்டான்னா சிவனை புடிங்க. சனி பிடிச்சு பார்த்திருப்பீங்க, நீங்க இறைவனை பிடிக்கணும், இதுதான் முக்கியம். சனி பிடிக்கிறது வேற, இறைவனை நீங்க பிடிக்கிறது வேற. மகர ராசியால மட்டும்தான் இறைவனை பிடிக்க முடியும். இது உண்மை. உங்க லைஃப்ல முக்கிய திருப்பங்களை இந்த மூன்று சுவாமியும் கொடுப்பாங்க. நரசிம்மர், வராகி, சிவபெருமான். எதிரிகளால் போட்டப்பட்ட ஒரு ஸ்கெட்சில் போய் கரெக்டா சிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். எந்த தப்புமே பண்ணாம தண்டனை அனுபவிக்கக்கூடியவர்கள். பக்காவா பிளான் போட்டு உங்களை உள்ள தரலாம். இதுதான் பல பேர் பண்றாங்க. பிசினஸ்லயும் பண்றாங்க, லைஃப்லயும் பண்றாங்க. சில வீட்டுல நான் சொன்ன பார்த்தீங்களா, பேசவே முடியாது, உண்மையை ஊமையாக ஆயிடுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நரசிம்மர் தான் உங்களுக்கு பலம் கொடுப்பார். உங்க வீட்டுல தட்டினீங்கன்னா தூண்ல இருந்து வருவார். இரண்யகசிபு எப்படி அழிச்சாரோ அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கெட்டவர்களை அழிப்பார்கள். உங்கள் அதிகாரத்தில் உங்களை கஷ்டப்படுத்துபவர்களை அழிப்பார் அந்த நரசிம்மர். யாருக்காக நீங்க ஜபாத் போட்டு யாருக்காக உங்க வாழ்க்கையை நீங்க தொலைச்சிங்களோ அந்த கடனை அழிக்கக்கூடிய இடம் வராகி உங்களுக்கு கொடுப்பார். கடனே இல்லாம வெளியில வருவீங்க. நீங்க மனுஷால நம்புறதை விட மகேசனை நம்பணும். உங்களுடைய லைஃப்ல லாஸ்ட் லைஃப்னு சொல்லுவாங்க, 60 to 80 இந்த டைமிங்ல சிவனே சரணாகதின்னு அடைங்க. சதாபிஷேகம் பார்க்கிற பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமான் ஆனந்தத்தை கொடுப்பார். உண்மையான உருவங்களை கண்ணுக்கு காட்டுவார். துரோகிகளுடைய ஆட்டத்தை முடிப்பார்.
ஏன்னா பல துரோகத்தை பார்ப்பீங்க, எது உண்மைன்னே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கிற பெயின் எது தெரியுமா? உங்க வலி எது உண்மைன்னு தெரியாம தவிக்கிறது, எதை பேசுறோம்னு தெரியாம தவிக்கிறது. இதை பேசினா உண்மையா, இது பேசினா கரெக்டா, எனக்கு பேசவும் தெரியலங்க, ஒருத்தவங்களை தெரிஞ்சுக்கவும் தெரியலைங்க, ஏன்னா அவங்க பண்றது ஃப்ராடு, நான் இதை சொன்னா என்னைய ஃப்ராடுங்கிறான், நான் இப்ப என்ன சொல்றது? நீதியின் கண்கள் கட்டப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லுவான். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இது நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரே வழி தெய்வம்தான், தெய்வம்தான் வழி. நான் சொன்ன தெய்வங்கள் தான் வழி. நான் சொன்ன தெய்வங்களை நீங்க சரணாகதி அடைஞ்சீங்கன்னா 100% மகர ராசிக்கு சக்சஸான லைஃப் கிடைக்கும். நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, பூட்டை பூட்டிட்டு சாவியை தொலைத்த இந்த மகர ராசிக்கு நான் 3 சாவிகளை கொடுத்திருக்கிறேன். நீங்க அந்த 3 சாவி வச்சு தொடங்க, உங்க வாழ்க்கையில வெளிச்சம் கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் வழி, அந்த வழிக்கு சிறந்த வழி கிடைக்கிறது இந்த 3 சுவாமிகளால். அது மட்டும் இல்லைங்க, தயவு செய்து மகர ராசிக்காரர்கள், உங்கள் தர்மம் தான் உங்களை காப்பாற்ற போகிறது, உங்கள் தானம் தான் உங்களை காப்பாற்ற போகுது. உங்களால முடிஞ்ச தர்மத்தை பண்ணுங்க, தானத்தை பண்ணுங்க. உங்களுக்கு கடவுள் அந்த வாய்ப்பை கொடுப்பார். உங்களை தேடி, உங்கள்கிட்ட 10 பைசா இருக்காது, ஆனா உங்களை தேடி ஒருத்தர் வந்து கேட்பார், எனக்கு இதை வாங்கி கொடுங்கன்னு. மறுக்காம வாங்கி கொடுங்க. அந்த தர்மம் ஒரு இடத்துல உங்களை காப்பாற்றும். தர்ம புருஷர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். வாழ்த்துக்கள் மகர ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால சொல்றேன், மகரம் துவள வேண்டாம். இந்த 3 பவர் உங்க கையில கொடுத்தாச்சு, 3 கீ உங்க கைக்கு வந்துருச்சு. பூட்டை தொடங்க, வாழ்க்கையை சந்தோஷமா இருங்க, நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.